It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Divyaக்கும் பார்வதிக்கும் வந்து இடையில வந்து ஒரு விஷயம் வந்து போச்சு. ஸோ பார்வதி வந்து அவங்களோட வழக்கமான ஸ்ட்ராட்டஜி வந்து மற்றவங்கக்கிட்ட என்ன பண்ணுவாங்களோ இப்போது Divyaக்கிட்டேயும் வந்து ட்ரை பண்ணாங்க. பட் அந்த இடத்துல Divya வந்து அதுக்கு இடம் கொடுக்காம ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த இடத்துலேருந்து அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்வதி வழக்கமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகல் ஃபுல்லாக சண்டையை போட்டுருவாங்க, நைட் ஆனால் வந்து நார்மலாக பேசி அதை சார்ட் அவுட் பண்ண மாதிரி வந்து பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த கெஸ்ட்டு முன்னாடி வந்து ஒரு டாஸ்க் பண்ணுறதுல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. பிரஜின் வந்து பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து கோஆப்ரேட் பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு Vj Parvathy கிட்ட வந்து சண்டை போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து Vj Parvathy வந்து மேனேஜராக இருக்கிற Divya கிட்டே எடுத்துகிட்டு போய் சொல்கிறாங்க. Divya இந்த மாதிரி அவங்க வந்து நான் வந்து ஏதோ அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க, நான் சாரியும் வந்து சொல்லிட்டேன், என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி, பட் அதையும் மீறி வந்து அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு நீ வந்து கொஞ்சம் யோசித்து உன் பெர்ஸ்பெக்டிவ் சொல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ ரொம்ப ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பெர்ஸ்பெக்டிவ் கேட்குற மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து கேட்குறாங்க. அதுக்கு Divya சொன்னாங்க, நான் அதை பார்க்கல, நான் வந்து அதை எப்படி அதை பற்றி நான் பேசுகிறதுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா இவங்க திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக வந்து ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து கேட்டாங்க, நீ வந்து இப்படி தான் ஆயிடுவியா ஏதாவது ஒன்றுன்னா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு செம்மையாக கோவம் வந்துருச்சு. என்ன இப்படி தான் ஆயிடுவியா, நான் நார்மலாக தான் இருக்கேன், நான் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி இருக்கேன், ஸோ உடனே வந்து ஸ்டாம்ப் பண்ணாத நீ அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எத்தனை வாட்டி சொல்கிறது, நான் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொல்லி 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 கேட்காம நீங்கள் பாட்டுக்கு கத்திக்கிட்டே தான் இருப்பீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும், ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்கும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Divya வந்து பார்வதி கிட்ட வந்து பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சரி விடுங்க நாளைக்கு பார்த்துக்கலாம், நம்மளுக்கு நாளைக்கு வந்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக வந்து Vj Parvathy பேச, அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்களை மாதிரிலாம் வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் பேச வராது, ஒரு வாட்டி நான் பேச எப்படியோ அதே மாதிரி தான் வந்து இருக்கும், நீங்கள் வந்து இப்படி இப்போ நாளைக்கு நல்லா பண்ணலான்னு சொல்லுவீங்க, நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க போனது வந்து பார்க்க முடிஞ்சுது. விஜே பார்வதிக்கு செம ஷாக், ஏன்னா இது நம்ம போட்ட பால் சிக்ஸ் அடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்க வந்து அப்படியே போயிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.